வண்டை அடிக்கிறியா இல்லையா இந்த வாட்டி?
அடிப்பா அடிப்பா.
தலைவருக்கு வந்து பெரிய மீன் அடிச்சிச்சு. மீன் எப்படியும் ஒரு ரெண்டு கிலோ கிட்ட இருக்கும். ரொம்ப நேரமாக பாடுபடுற மீன் கூட பாருங்களேன் நீங்களே எவ்வளோ பெருசு இருக்கும் மீன். பவுண்டா பாட்டிலேருந்து எவ்வளோ பெருசு வரும் பாருங்களேன். அதுவே ஒன்றரை லிட்டர் பாட்டிலு.
கேட்டா.
இந்த ஒன்றரை லிட்டரு பாட்டிலேருந்து பாதி மீன் மேலே இருக்குது. மீனை பாருங்கள், எப்படியும் ரெண்டு கிலோ கிட்ட இருக்கும் அந்த மீன். உள்ளே பூந்துக்குச்சு நல்லா. ரொம்ப நேரம் போராடி ஒரு வழியாக மீனை எடுத்தாச்சு மக்களே. மக்களே, பாட்டில் உள்ளே பூந்த மீன் அவ்வளோ எவ்வளோ பெரிய மீனாக இருந்தாலும் இந்த பவுண்டா பாட்டில் விட்டு வெளியே வர மாட்டேங்குது. அவனும் எவ்வளோ போராடுறான் அது மீனை வெளில எடுக்கிறதுக்கு. அவ்வளோ டைட்டாக உள்ளே போய் பூந்துன்னு வெளில வரல மக்களே. ஒரு வழியாக அவன் பாட்டிலை ஆட்டிக்கிட்டு அதை ஒடுக்க எடுத்து எப்படியோ ஒரு வழியாக வெளியே எடுத்தாச்சு. மீன் எப்படியும் ஒரு ரெண்டு கிலோ கிட்ட இருக்கும் மீன்.